Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான முக்கியமான டிப்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி உள்ள வீடியோக்குள்ளே போயிடுவோமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட் டிப்பு வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 40 வயசுக்கு மேலே ஆகிட்டாலே எல்லாருக்கும் கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வந்துடும். பருப்புனால ஐயோ அம்மா எனக்கு வேணாம் கேஸ் ட்ரபிள் இருக்குது அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இதுக்கு வந்து பயப்படாமல் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வேக வைங்க, கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளமே வராது. பருப்பு நல்லா ஊற வச்ச பருப்பை எடுத்து நம்ம குக்கரில் எடுத்து போட்டுக்கலாம். எப்போவும் நம்ம ஊற வச்சு தானே வேக வைப்போம். அது மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் எடுத்து போட்டுருவோம். போட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இப்படி நீங்கள் வேக வச்சிங்கன்னா கேஸ் ட்ரபிள்னால் என்னென்னு கேட்பாங்க. தண்ணி ஊற்றிடலாம். இதில் தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பை பற்ற வச்சிடலாம். மூடி போடாதீங்க. மூடி போடாமல் அப்படியே கொதிக்க விடுங்க. மூடி போட்டு விசில் போடணுன்னு அவசியம் இல்லை. மூடியை திருப்பி வச்சு சும்மா கொதிக்க விடுங்க குக்கரை. குக்கரில் இருக்க பருப்பு நல்லா கொதித்து வரட்டும். இந்த கொதித்து வருது பார்த்திங்களா? நான் எப்படி எடுக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி அந்த நுரையெல்லாம் எடுத்துருங்க. நீங்கள் இங்கே பாருங்கள் எப்படி எடுக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி அந்த நுரையை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற கேஸ் ட்ரபிள்லாம் அந்த நுரையிலே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பு சாம்பார் என்ன செய்யணுமோ செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாயுவே இருக்காது, நமக்கு அந்த கேஸ் ட்ரபிளே இருக்காது. நீங்கள் அப்புறம் என்னெல்லாம் போட்டு வேக வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே போட்டு வேக வைங்க. எல்லாமே எடுத்துருங்க, நுரையை மட்டும். அது கொதிச்சோன்னே அப்படியே நுரை அப்படியே ஓரமாக கட்டி நிற்கும். நம்ம மெதுவாக எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லாமே எல்லா நுரையும் வந்துடுச்சு. இனி எப்பவும் போல் நீங்கள் மஞ்சத்தூள் சீரகம் எண்ணெய்லாம் போட்டு வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு வேக வச்சுக்கோங்க. பருப்பு சாம்பாருக்கு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளமே வராது. இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு சாம்பார் வச்சு பாருங்கள். சாம்பார் வச்சுட்டு என்கிட்ட எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளங்கிறனே வராது. எல்லா நுரையும் எடுத்துருங்க. அவ்வளோதான், எல்லா நுரை வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ வந்து எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி போடுவோம். நம்ம வந்து கொஞ்சம் சளி பிடிச்சி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் டீ போட்டு பாருங்கள். ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இது 2 பேருக்கு போடுறேன்.
2 பேருக்கு போடுற அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். 2 டம்ளர் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. 1 டம்ளர் பால் எடுத்துருக்கிறேன். அடுப்பில் பற்ற வச்சுருங்க. அடுப்பில் பற்ற வச்சுட்டு நம்ம இஞ்சி தட்டி போட்டு டீ போடுவோம். இஞ்சி இல்லையேன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை. இஞ்சி இல்லாத டைமில் இந்த மாதிரி நீங்கள் தட்டி போடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக. கொஞ்சமாக மிளகு எடுத்துக்குங்க. அதை நல்லா தட்டிக்கலாம். இடி உரலையோ இல்லாட்டி நீங்கள் வேறு எந்த மெத்தடில் நீங்கள் தட்டுவீங்களோ அந்த மெத்தடில் தட்டிக்கிங்க. பேப்பரில் வச்சு கூட மடித்து வச்சு கூட தட்டிக்கலாம். இடி உரல் இல்லைன்னா இந்த மாதிரி தட்டி 1க்கு 2 தட்டுங்க. ரொம்ப நைஸாக தட்டிடாதீங்க. அதை எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தட்டி எடுத்துருக்கேன் பாருங்கள். நான் வந்து 2 டம்ளர் டீக்கு இந்த அளவுக்கு தட்டியிருக்கிறேன். அவ்வளோதான். பால் கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மிளகுத்தூளை போட்டுருங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் உங்கள் டீ தூளை போடுங்க. எந்த டீ தூள் சேர்க்குறீங்களோ அந்த டீ தூளை போடுங்க. டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு கிண்டு கிண்டி விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிரும். அவ்வளோதான், நமக்கு காரசாரமான மிளகு டீ ரெடி. நம்ம வந்து மிளகு அதுக்காக மிளகு இடித்து போட சோம்பேறித்தனப்பட்டு நம்ம மிளகு தூளெல்லாம் போட்டுறக்கூடாது. மிளகு தூளெல்லாம் போட்டால் அந்த டேஸ்ட்டு இந்த ஃப்ளேவர்லாம் வராது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அந்த தட்டி போடும்போது 1க்கு 2 நச்சு போடும்போது தான் அந்த டேஸ்ட் வரும். அதனால் அந்த மாதிரி 1க்கு 2 நச்சு போட்டு டீ போடுங்க, செமையாக இருக்கும். இஞ்சி போடணுன்னு அவசியம் இல்லை. இஞ்சி இல்லையே நம்ம கடைக்கு போய் வாங்கணுமோ அப்படின்னு நினைக்காம இஞ்சி இல்லாத டைமில் இந்த மாதிரி போட்டு பாருங்கள், டீ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி இல்லாத டைமில் இந்த மாதிரி நீங்கள் டீ போட்டு கண்டிப்பாக குடிக்கலாம். இந்த டிப் எப்படி இருந்துன்னு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் திடீர்னு நமக்கு மிளகாத்தூள் அந்த மாதிரி ஏதாவது அரைக்க வேண்டியது இருக்கும். அப்போ வந்து நம்ம அப்போ தான் கழுவி இருப்போம். அது என்ன தொடச்சாலும் அந்த ஈரத்தன்மை அதிலேயே இருக்கும். அப்படி அந்த ஈரத்தன்மை அதில் இருந்துச்சுன்னா நமக்கு மிளகாத்தூள் நல்லா வராது. அப்போ என்ன பண்ணுறோம், இப்படி அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மிக்சி ஜாரை இப்படி லைட்டாக ஒரு கமுத்து கமுத்தி பாருங்கள். ரொம்ப அதுக்காக பக்கமாக கொண்டு போயிடாதீங்க, கொஞ்சமாக தூக்கி பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். சூப்பராக அந்த ஈரம் ஒரு செகண்ட்லேயே அந்த ஈரத்தன்மையெல்லாம் காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் மிக்சியில் பொடி அரைக்கணும்னா அரைச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டாண்டு வாங்கியிருப்போம். ஒவ்வொரு நேரம் இந்த ஸ்டாண்டு வந்து கத்தி போட்டாலும் சரி ஸ்பூன் போட்டாலும் அந்த ஓட்டை வழியே வெளியே வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். நான் வாங்கிட்டேன். இந்த மாதிரி வாங்கினா நமக்கு இந்த மாதிரி பொருள் போட முடியாது. நான் தெரியாமல் வாங்கிட்டேன். இந்த மாதிரி போட்டால் இப்படி ஆகிடுது. அதனால் நம்மக்கிட்ட கவரு இந்த மாதிரி நம்ம கடைக்கு போயிட்டு வந்தால் கவர் இருக்கும் பாருங்கள், அதை நல்லா உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு மேலே ஒரு லப்பர் பேண்டை எடுத்து மாட்டி விட்டுட்டுருங்க. நான் எப்படி மாட்டுறேன்னு பாருங்கள்.
அந்த மாதிரி அந்த லப்பர் பேண்டை அதில் போட்டு விட்டுட்டிங்கன்னா கவரும் நகராமல் இருக்கும். நமக்கு வந்து ஸ்பூன் எல்லாம் அந்த ஓட்டைக்குள்ளே போகாமல் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதே இது நீங்கள் கவர் போடாட்டி ஏதாச்சும் கலர் பேப்பர் கூட இதில் கவர் பண்ணி வச்சுக்கலாம், பார்க்கவும் அழகாக இருக்கும். நான் வந்து கவர் போட்டிருக்கேன் இப்போதைக்கு. கலர் பேப்பர் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ஸ்டாண்டு வந்து ஓட்டையாக இருந்தது, இப்போ வந்து அதை சூப்பராக அடைச்சிட்டோம். சூப்பரான ஸ்டாண்டு ரெடி. இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் டிப் வந்து பூரிக்கு நம்ம மாவு பிணையும் போது கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு 2 ஸ்பூன் ரவை சேர்த்து நீங்கள் மாவு பிணைஞ்சிங்கன்னா வந்து பூரி வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்குறப்ப நமக்கு வந்து நல்லா பொரிச்சு எடுக்கும்போது கோல்டன் கலரில் வரும். அதுக்காக தான் நம்ம அந்த சர்க்கரை சேர்க்குறது. ரவை வந்து நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் டிப் வந்து பூரிக்கு நம்ம மாவு பிணையும் போது கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு 2 ஸ்பூன் ரவை சேர்த்து நீங்கள் மாவு பிணைஞ்சிங்கன்னா வந்து பூரி வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்குறப்ப நமக்கு வந்து நல்லா பொரிச்சு எடுக்கும்போது கோல்டன் கலரில் வரும். அதுக்காக தான் நம்ம அந்த சர்க்கரை சேர்க்குறது. ரவை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நேரம் அந்த புஷ்ஷுன்னே இருக்கும். அதுக்காக நம்ம ரவை சேர்க்குறது. இந்த மூணையும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க, சர்க்கரை சேர்த்துக்கோங்க, ரவை சேர்த்துக்கோங்க. மூணையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சி கொஞ்சம் நல்லா ரொம்ப லூஸாக பிணைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் சப்பாத்தியை விட கொஞ்சம் டைட்டாக பிணைங்க. டைட்டாக பிணைஞ்சி எடுத்திங்கன்னா பூரி சூப்பராக உப்பெல்லாம் வரும். பூரி நம்ம சுடும்போது எண்ணெய் நம்ம கொதிக்க விடுவோம்ல, எந்த ஆயில்னாலும் சரி, நீங்கள் அந்த ஆயில் கொதிக்கும் போது அதில் ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் கலந்துக்குங்க. அப்படி நீங்கள் உப்பு கலந்திங்கன்னா பூரி வந்து நல்லா உப்பலாகவும் வரும், உப்பு எண்ணெயும் அதிகமாக இழுக்காது பூரிக்கு. அதனால் எண்ணெய் கொதிக்கும் போது அதில் ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டுருங்க. அதுக்காக உப்பு போட்டோடனே நமக்கு வந்து அதில் வந்து பூரிலாம் உப்பாயிடுமோன்னு நினைக்காதுங்க. உப்பு வந்து அடியில் தான் தங்கும். அதனால் உங்களுக்கு மேலே பூரியிலலாம் உப்பு ஒட்டாது. அதனால் பயப்பட வேண்டியதே இல்லை. நல்லா புசு புசுன்னு வரும் பூரி. எண்ணெயும் நமக்கு அதிகமாக இழுக்காது. பூரினாலே கொஞ்சம் ஆயில் வந்து கெட்டி குடிக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி போட்டு பாருங்கள், ஆயிலும் குடிக்காது, பூரி நல்லா உப்பெல்லாம் வரும், சூப்பராக வரும், நல்லா புசு புசுன்னு வரும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்திருக்குதுன்னு. பூரி சூப்பராக வரும். மறுபடியும் ஒரு பூரி உங்களுக்காக போட்டு காமிக்கிறேன். எப்படி புஸ்ஸுன்னு வருதுன்னு பாருங்கள். சூப்பராக எல்லா பூரியுமே புசு புசுன்னு வரும். நம்ம மாவு மட்டும் கொஞ்சம் அழுத்தமாக பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப கொஞ்சம் லூஸாக பிணையாமல் அப்படி பிணைஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். சூப்பரான பூரி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்துருவோமா? குழந்தைங்களாம் வாட்டர் can வந்து ஸ்கூலுக்கு நம்ம கொடுத்து அனுப்புவோம். கொடுத்து அனுப்பி அவங்க எப்படி குடிக்கிறப்ப வந்து கொஞ்ச நாளில் வந்து அது ஒரு மாதிரி நம்ம என்ன தான் கழுவி கழுவி கொடுத்தா கொஞ்சம் மாதிரி வழுவழுப்பு தன்மை, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு துண்டு எலுமிச்சப்பழ தோல் போடுங்க. லெமன் போடணுன்னு அவசியம் இல்லை. அந்த தோலும் ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் போட்டுக்கோங்க. கல்லுப்பும் போட்டு ஒரு அரை டம்ளர் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுட்டேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. உள்ளே ஊற்றிட்டு நல்லா சேக் பண்ணுங்கள். நல்லா சேக் பண்ணுங்கள். நல்லா சேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீழே கொட்டிட்டு கழுவி பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல் வராது. அந்த ஸ்மெல்லே காணாமல் போயிடும். சேக் பண்ணிவிட்டு நல்லா சேக் பண்ணிவிட்டு அப்போ எப்பவும் போல் நார்மலாக கழுவுங்க. கழுவி எடுத்திங்கன்னா அந்த ஸ்மெல்லே வராது. லைட்டாக லெமன் வாசம் தான் இருக்கும். லெமன் வாசம் இருந்தால் தண்ணி நல்லா தான் இருக்கும் குடிக்கிறதுக்கு. அந்த பேட் ஸ்மெல் அடிக்காது. அந்த வழுவழுப்பு தன்மை எல்லாமே போயிடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்பளம் பொரிக்கும்போது அடியில் வந்து நம்ம ஒரு 2 அப்பளம் 3 அப்பளம் பொரிச்சதுமே அடியில் வந்து ரொம்ப அப்படியே கசடு கசிஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த எண்ணெயே ஒரு மாதிரி கருப்பாகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக அப்பளத்தில் வந்து அப்பளம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மாவு இடையில தூவி விடுவாங்க. அந்த மாவு தூவி விட்டதுனால தான் அந்த அப்பளம் மேலே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் லைட்டாக தட்டி எடுத்து பாருங்கள். எடுத்துகிட்டு நீங்கள் அப்பளம் பொரித்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து அந்த கருப்பே வராது. எப்பவும் போல் எண்ணெய் வந்து ஆயில் வந்து வெள்ளையாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், நான் 2 அப்பளத்தில் தான் தட்டினேன். எவ்வளோ மாவு வருது பாருங்கள். அதேமாதிரி நம்ம ஒரு 4-5 அப்பளம் போட்டதுமே இந்த மாவு எல்லாமே ஆயில் தங்கிரும். அதனால தான் ஆயில் கருப்பாயிடும் அடியில். அதனால் இந்த மாதிரி நீங்கள் தட்டி லைட்டாக ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லாட்டி ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா அப்பளத்தை தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அப்புறமா நீங்கள் பொரித்து பாருங்கள். அப்பளம் வந்து ஆயில் வந்து அதேமாதிரி வெள்ளையாகவே இருக்கும், கருப்பாகாது. பாருங்கள், நான் ரெண்டே ரெண்டு அப்பளம் தட்டினதுலேயே இவ்வளோ தூசி வந்துருச்சு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். பாய், see you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், see you.